வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
பொன் புறந்தாலும் புதன் பிறக்காது.
ஆ.
புதன்கிழமை பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி இருபத்தி ஏழாம் நாள்.
ம்.
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகன்.
உங்கள் சின்ன.
ம் என்ன முன்னுக்குங்கண்டு மாவட்ட செயலாளர்கிட்ட படம் போட்டிருக்கு பிரதீபன் ஐயாண்டு.
ஆ எல்லாம்
யாழ் தேர்தல் மாவட்டத்தின் மாவட்டத்தில் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி. யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மானா பிரதீபன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
டக்குன்னு டக்குன்னு சொல்லி விட்ருவாங்க, நாங்கள் பெஸ்ட்டாக எல்லாம் முடிச்சிட்டோம்.
எல்லாம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம்.
ம்.
அந்த அளவு வேகம்.
ம். ஸ்பீட்.
அடுத்தது வேட்பாளர் பட்டியலில் தனக்கு தெரியாமல் பெயர் உள்ளடக்கம்.
ம்.
யாழில் பெண்ணொருவர் முறைப்பாடு. இது என்ன இது?
அடுத்த கேஸ் சொல்லு. இப்படி ஒரு ரெண்டு மூணு கேஸ் வந்தது.
நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்றுக்கு தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர். அப்ப இவ்வளவு நாள் என்ன இதவா ஆ கட்சியில் எப்ப பேர் கொடுத்தது இல்லையே, சைன் பண்ணணும் இல்லையே போய்.
<laughs> ம். ம்.
அப்ப என்ன எனக்கு விளங்க இல்லை.
இப்படியும் சம்பவங்கள் நடக்குது என்ன?
ஓ நாளை நடைபெறவுள்ள சரி அப்போ வந்து பார்ப்போம்.
ம்.
ம் தேர்தல் தொடர்பில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முறைப்பாடுகள். ஒன்றை அடிச்சு போட்டு மூவாயிரம் வாங்கிடுவோமே நாங்கள்.
அதான் ஒரு முறைப்பாடா இல்லை.
மூவாயிரம் ஒன்று இல்லை. ம் தேர்தலை முன்னிட்டு நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவைகள்.
ம்.
அது தீவு பக்கங்களுக்கு எல்லாம் விசேட பச பட்ஜெட்டு ஹெலிகாப்டர்ல வரலாம் பெட்டியோட.
ம். ம்.
சரியா?
பெட்டியோட வரலாம்.
ஓ அதுல போன முறை ஏற்றா விட்டுட்டாங்க அவங்களே ஆக்களை. அதில் ஏறுறக்கண்டே போறது இருக்கா போற நல்ல இந்த விமானப்படையோட வரலாமே.
<laughs> அது எல்லாரையும் ஏற்றலையா இப்போ?
எல்லாருமே தெரியல அதுதான்.
இல்லை, எல்லாரும் ஏற்றுறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை. இல்லை, காணாது இல்லை.
ஆ அதுவும் ஒரு பிரச்சனை காணா.
ம்.
நாளை தேர்தல், நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு.
ம். ம். பெரிய இது மாதிரி அந்த இதா இல்லை என்ன, நார்மலாக போகுது என்ன?
பயங்கர எல்லாம் நார்மலாக போகுது நார்மலாக போகுது.
ம்.
எங்கேயோ நேற்று உங்கள் பிரச்சனை பட்டவங்களா ரெண்டு குழுக்களுக்குள்ள சண்டை வந்தான் பவுனியாவில் எங்கேயோ.
ஆ.
ம் அது அதெல்லாம் அடக்கியிருப்பாங்க.
ம்.
நவம்பர் இருபத்தோராம் தேதி புதிய பாராளுமன்ற அமர்வு வர்த்தமானி வெளியீடு வர்த்தமானிலே வெளியிட்டாச்சு. நேற்று சொன்னது வர்த்தமானிலே வெளியிட்டாச்சு. இருபத்தோராம் தேதி அமர்வு.
ம்.
யார் போப்பினோம் யார் போகலையே யார் அமரணும் யார் நிற்கணும்னு தெரியல என்ன.
பார்ப்போமா?
வாக்கெண்ணும் நிலையத்தின் பாதுகாப்பு தொடர்பில் ஆய்வு.
ம்.
யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதி வாக்கெண்ணும் நிலையமான யாழ் மத்திய கல்லூரியில் போய் எல்லாரும் போலீஸ் பாதுகாப்போட இவர் போலீஸுகள் எங்கண்ட மாவட்ட செயலாளர் அப்படியே நாட்கள் அதிகாரிகள் போய் எல்லாம் பார்த்து சீர் செய்து எல்லாம் ஓகே எல்லாம் முடிஞ்சு.
ம். ம். ஆ. எல்லாம் ஃபினிஷ்ட்.
இன்றைக்கு எல்லாரும் ஃப்ரீ, எல்லா வேலை முடிஞ்சு.
<laughs> ம்.
அமைதியான தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும்.
ம்.
தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் அவர் கேட்கிற தன் கடமையை கேட்கிறார்.
ம்.
ஓ கைபேசிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லாதீர்கள்.
ம்.
நிறையா ஃபோட்டோ பிடிச்சி போடுறாங்க.
ஓ பேருந்து அங்கே போய் போட்டோ பிடிக்க இந்த உள்ளுக்கு போக வேண்டிய வேறு. போன முறை ஒரு ஆள் அம்பிட்டவர் கவனமாக இருங்கோ, அதோட விட்டுட்டு போக.
ம்.
ஏன் அந்த தொல்லிகளை ஆ அதோட வச்சுட்டு விட்டு டக்குன்னு பக்கத்தில் போய் போட்டுட்டு வாங்க.
ம்.
எல்லாருக்கும் பக்கத்துல தானே.
கொஞ்ச நேரம் தானே கையில் விட்டுருக்க போதும்.
ம் ஓ கொஞ்ச நேரம் தானே அதை விட்டுட்டு இருக்க போறீங்க.
ஒரே அதை வச்சு அலைஞ்சு கொண்டு இருக்கிறார்.
அதை வச்சு என்ன செய்கிற? ஐயோ, பரீட்சை வினாத்தாளில் அரசியல் கட்சி ஒன்று தொடர்பான வினாக்கள் விசாரணைகள் ஆரம்பம்.
ம்.
அரசியல் கட்சி ஒன்று தொடர்பான வினாக்களாம். பரீட்சை வினாத்தாளில் அரசியல் கட்சி ஒன்று தொடர்பான வினாக்கள் உள்ளடக்கப்பட்டமை பட்டமை தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது என்ன கரைச்சல்? கண்ணங்கர மத்திய மகாவித்தியாலயத்தில் இரண்டாம் தவணை பரீட்சையில் உயர்தர மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட பரீட்சை வினாத்தாள் தொடர்பில் அமைச்சு மட்டத்தில் துரித விசாரணை நடைபெற்றது. இது அங்கே இந்த டேர்ம் டெஸ்டில் அவ ஏதோ சேர்த்துட்டு இருக்கணும் என்ன?
இப்போ இந்த அமைச்சர் மட்டத்தில் போயிட்டு பிரச்சனை.
ஓ எல்லாம் பிரச்சனை தான். ம் இந்தியாவிலே அமைதியான தேர்தலை நடத்த இறுக்கமாகும் சட்டங்கள்.
<laughs> ம்.
தேர்தல் ஆணைக்குழு இருக்குது சட்டத்தை.
ம்.
சட்டத்தை இருக்குன்னா தான் கொண்டது ஆக்களை வடிவா வச்சிருக்கலாம் என்ன?
ம்.
பயண எச்சரிக்கையை மீளப்பெறுமாறு வலியுறுத்து. மறு அறிவித்தல் வரை அருகம்பே பிரதேசத்தில் பயணிப்பதை தவிர்க்குமாறு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை அறிவிப்பை வாபஸ் பெறுமாறு வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதுவரத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவை அமெரிக்க தூ ஓ அவையெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு பத்தியே.
ம். அமெரிக்கா சொன்னோன்னா இப்போ நிறைய பேர் போக விட்டுருவாங்க.
ஓ போகாம விட்டுட்டாங்க,
எலெக்ஷன் சாரி டூரிஸ்டார்கள் வர விட்டுருவாங்க.
வராம விட்டுட்டாங்க. அதுக்காக அதை வாபஸ் பெற சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் நட்டமாக வந்துடும் என்ன?
அப்போ ம். ம்.
சுமார் அறுபத்தி நாலாயிரம் போலீசார் தேர்தல் பாதுகாப்பு பணிகள்.
ம்.
பரவாயில்லை. இணைய வழி அச்சுறுத்தல் இலங்கையில் அதிகரிப்பு. அது தொடர்ந்து கொண்டுதான் போகுது. எங்களையாக்கள் இன்னும் திருந்த இல்லையே.
எங்களுடைய ஆட்கள் யோசிக்கணும்.
நாங்களும் சொல்றோம்.
வேணாம் வேணாம் ஆசை.
ஓ ஆசை ஆசை கண்ணை மறைச்சிடுவேன்.
டக்குன்னு டக்குன்னு பணக்காரன் ஆகணும்னு ஆசை.
கண்ணையும் மறைச்சி காதையும் மறைச்சி எல்லாத்தையும் மறைச்சி கடையை கொண்டு என்ன எல்லாத்தையும் சொத்து எல்லாத்தையும் அழிக்கிற வேலை வரப்போகுது.
ம். ம். ம்.
இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை விதிக்க வேண்டும் ஏன்றா சீமான்?
ம். ம்.
அடேப்பா நாங்களும் இல்லை இருக்கிறோம்.
<laughs> ம்.
பச்சை தமிழா, ஏன் உனக்கு இந்த வேண்டுகோள்?
ம். <laughs>
என்னத்துக்கா? இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை.
ம்.
இலங்கை மீது இந்தியா அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும்.
அவர் அந்த இந்திய மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் போதில்ல, அதுக்காக
நாம் தமிழர் கட்சி அதுதான் அதுதான் அமீரகத்தில் செய்தி வெளியாளரும் பேசிய போது அதுதான் சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வரும் இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி anura kumara disanayaka கூறியதை சுட்டிக்காட்டியே அவர் இந்த வலியுறுத்தலை மத்திய அரசாங்கத்திடம் தெரிவித்தார்.
எல்லை மீறி வந்தா குற்றம் தானே.
ஐயா ஏன் ஐயா குற்றம், நீங்கள் அவைக்கும் சொல்லணும், நீங்களும் கவனமா இருங்கோ அப்படி என்று அதுக்கு சொல்ற விட்டுட்டு பொருளாதார தடை வச்சா தமிழனும் பாதிக்கப்படுறான்ன்றதை யோசிக்க இல்லை.
ம். ம்.
தமிழனுக்காக கதைச்சவர் ஆ நாங்கள் எவ்வளோ அவரை நம்பி இருக்கிறோம்.
ம். ம்.
இந்த விளையாட்டு செய்தி. டோனிகா சிஎஸ்கேவின் கதவுகள் திறந்தே இருக்கும்.
ம். சென்னை சூப்பர் கிங்ஸ்ல க க கதவுகள் வந்து திறந்திருக்குமாம்னு சொல்லி.
திறந்தே இருக்கும். அவங்களுக்கு காசு தானே, நல்ல காசு.
ம்.
ஆர்டிபி வங்கி தலைவராக வசந்த பெர்னாண்டோ.
ம்.
வட்டவளையில் விபத்து, சாரதி படுகாயம். வரையிலே உண்டே மட்டும் பார்த்தேன்.
ம்.
வட்டவளை எங்கள்கிட்ட தெரியல என்ன வட்டவளை.
ஓ!
எல்லை தாண்டிய மீன்பிடி பத் பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கைது.
ம்.
இப்ப இலங்கையாக்கள் அங்கால போறது, அவை தான் இங்கே வர்றது என்ன?
ஓ! அவங்கலாம் பெரிய ஆட்கள் இல்லையா அவங்க?
அதான் ஓ, அப்போ எங்களையாக்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ம்.
எங்களையாக்கள் தங்களுக்கு எங்களையாக்களுக்கு எங்கள்ட வளம் காணும் இல்லையே, அதுக்கு எந்த தண்டெல்லாம் அவங்க வராட்டி எங்கள்ட வளம் இன்னும் காணும் என்ன எங்களுக்கு.
ம், ம், ம். ம்.
இந்த கண்ணுக்கு சுரண்டி கொண்டு போகிறாங்களே அந்த பெட்டி அந்த இதில் வந்து அப்படியே வலிச்சு எடுத்துட்டு போகிறது, அந்த குஞ்சு குஞ்சு எல்லாத்தையும் கொண்டு போய் வந்து அநியாயமாக செத்த அப்புறம் கொட்டுறது அநியாயம் தானே.
ஓ! ட்ரோலர்ல வந்தது. ம்.
பொங்கல் பொங்கலுக்கு பலூன் திருவிழா எங்கேயா? உலகின் பல்வேறு நாடுகளில் பலூன் திருவிழா நடத்தப்படுகிறது.
ம்.
வடிவா இருக்கும் என்ன?
இந்தியாவ பொறுத்தவரை ம், ம், ம்.
அங்க அங்கான் இந்தியாவை பொறுத்தவரை ஆந்திராவின் அட்டக்குவேலி மற்றும் தமிழகத்தில் பொள்ளாச்சியில் பலூன் திருவிழா நடத்தப்படுகிறது.
ம்.
பொள்ளாச்சி பலூன் திருவிழாவுக்கு சர்வதேச அங்கீகாரம் உண்டு. சு ம் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு முதல் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அங்கு சர்வதேச பலூன் அங்கானே அந்த இதுவும் செய்கிற காளை அடக்குறது.
ஆ. ஸ்பரஷ் ஆ பாராசூட் ச செய்து சாகசங்கள் செய்வாங்கன்னு நினைக்கிறேன் என்ன?
ஓ, அப்படி அந்த பலூன் ஏறிலாம் இருக்கு நம்மளோட காக்கில் என்ன கீழே.
ம், ம்.
ஓ, நல்லா இருக்கு.
ம்.
இந்தியாவுடன் கைகோர்க்கும் ரஷ்யா.
ஆ.
சரி சரி, இது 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 எங்களுக்கும் வில்லங்கம் இருப்பது பக்கத்தில்.
வில்லங்கங்கள் வரப்போகுதுகள பார்ப்போம். <laughs>
உடைக்கப்பட்ட ரகசியம், பற்றி எரியும் இஸ்ரேல்.
ம். ஆ.
ஐயையோ, மக்கள் படுற பாடு. பேயர்களின் வெடிப்புக்கு இஸ்ரேல் தான் காரணம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை பொழிந்தது ஹிஸ்புல்லா அமைப்பு.
ம்.
நெதன்யாகு நேற்று சொன்னார் இல்லை, நாங்கள் வந்து பப்ளிக்காக சொன்னார் இல்லை, நேற்று பார்த்தனாங்களே இல்லை.
ஆமாப்பா.
ஓ, பேயர்களின் வெடிப்புக்கு இது என்ன கரைச்சலப்பா
அவங்கள அங்க ஒப்புக்கொண்டோனே இங்க அடி விழுந்திருக்கு.
அட்டி விழுந்திருக்கு என்ன?
ம்.
காலநிலை உச்சி மாநாடு அஷர்பைஜானில் ஆரம்பம்.
ம்.
காலநிலை உச்சி மாநாடு. சரி, இந்த போரை தீவிரப்படுத்த வேண்டாம், புடினிடம் ட்ராம்ப் வலியுறுத்து போய் சொல்லிட்டார்.
ம். அலையுறுத்து. ஆ, ஆ, ஆ.
கரைச்சல் நிப்பாட்டு, ஆ இதுக்கு நான் வாரம் ஒரு மாதம் தான் கிடக்கு, தை மாதம் வாரம் அதுக்கு நிப்பாட்டுண்டா.
ம், ம். <laughs> ம்.
ஆளை பாத்தி இப்போ பிளானு அவற்றை படமும் ஆடும் குறும்பன் தான் என்ன.
ம். <laughs>
ஈரான் அணுசக்தி நிலையங்களை குறிவைக்கும் இஸ்ரேல்.
ம்.
அநியாயமா துளைகிறாங்களப்பா எல்லாத்தையும் சொல்லிச்சு. நெதன்யாகு ஒரு புல்லாது ஒரு வைராக்கியமான ஆள் தான் என்ன. சு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல்.
ம்.
அங்கு ஆச்சா கை வைக்க போறாங்களே என்ன திணைக்களத்து.
ம். ம்.
அது வில்லங்கமான பிரச்சனைகள் இல்லை வரப்போகுது.
ம்.
இலங்கைக்கு வருகிறார் அமெரிக்க சிறப்பு தூதுவர்.
வாங்க, வாங்க.
வாங்க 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 பழகலாம் பழகலாம்.
ம். வாங்க பழகுவோம். ம். வேலை ஒரு ஆள் என்ன?
கேள், அவ சிரிச்சுட்டு தான் இருக்கிறா.
ம். வரட்டும், வரட்டும்.
புது அரசாங்கத்திட்ட வார அவன் என்ன கதைக்கிறா பாப்போம்.
ம்.
கசிப்புடன் கைது. இது அடுத்த வேலை. விசுவாடு பக்கம் போடுது கசிப்பு. ம் விதப்பு அப்படியே விபத்து அப்படியே அதில் போடுது, கசிப்பு நிற்கிது.
ஆமாப்பா. <laughs>
வெப்பிலிடப்பட்டது பெரும் போகத்திற்கான பணம்.
ஆ.
சரி, காசு வந்துட்டுது.
ம்.
எல்லாரும் வயல் வயலுக்கு மழை காணாத போகிற மழை பிரச்சனை வரப்போகுது.
ஆ.
புதிய அரசியலமைப்பினூடாக பிரபாகரனின் நோக்கத்தை நிறைவேற்ற இடமளிக்க முடியாது.
ம்.
சரத் வீரசேகர் தெரியும். இவர் என்ன பிரபாகரன் நோக்கம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாரு என்ன?
ஆ போத்தி அதெல்லாம் சரி வராது.
ம். ம்.
ஒத்தியாச்சி இக்காட்டி இருக்கணும், ரெண்டாச்சி போகக்கூடாது. அவங்கள என்னத்தை ஆரிய கூத்து ஆடினாலும் காரியத்தில் கண் மாதிரி என்னத்தை செய்தாலும் இதுக்குள்ளே வந்துடுவாங்களே, என்ன ஒன்று சேர்ந்துருவாங்க.
ம். வந்துருவாங்க. ஒன்று சேர்ந்துருவாங்க. ம்.
யாழில் கடந்த காலங்களில் செயற்பட்ட பன்னெண்டு வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றம்.
ம்.
பன்னெண்டு வாக்கு நிலையம் மாற்றி வைக்கணும்.
ம்.
தூரங்கள் அப்படி இப்படி பார்த்து என்ன மின் கட்டண திருத்தம் அடுத்த வாரம் பிரேரணை.
ம்.
இலங்கை மின்சார சபை அவங்க சரி வரான்னு சொல்றாங்களே, நட்டத்தில் கூட கொண்டு வரும், நீங்கள் இப்படி எல்லாம் செய்து விட்டுட்டீங்களான்னு.
செய்யாதீங்கண்டு.
இந்திய மீனவர்களை விடுவிக்க கோரி போராட்டம். அவங்க பெரிய போராட்டம் நடக்க என்ன
அ இங்க வந்து அத்துமுறை வாரது. வந்துட்டு அப்புறம் அங்க போராட்டம் செய்றது.
பேத போராட்டம் செய்யறது என்ன செய்ய.
ம்.
சைவ பரிபாலன சபையில் சைவ சமய தீட்சை அது நடக்குதான்.
ம்.
இசை போட்டியில் ட்ரம்சியா முதலிடம். எங்கண்டார்கள் சும்மா வச்சு வாங்கி தள்ளுன என்ன.
சும்மா இல்லையா? ம்.
அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான நடைபெற்ற இசை போட்டியில் யாழ் கோப் கோப்பாய் மகா வித்தியாலயம் பிரதிநிதித்துவம் செய்து பங்கேற்ற மாணவி ரவீந்திரன் ரம்சியா தனி வீணை இசை நிகழ்வில் பங்கு பெற்றி முதல்.
ம்.
உண்மை ஒரு ஒரு பின்தங்கிய இடம், ஒரு பின்தங்கிய பாடசாலை, அது இப்போ நல்ல முன்னேற்றம் வந்துட்டுது.
ம். ஆ.
ஓ பாத்தி தேர்தலை ஒட்டி விசேட போக்குவரத்து அவருக்கு நன்றி. என்ன ரம்சியா தேர்தல் ஓ கஷ்டப்பட்ட பிரதேசம் அங்கால அந்த எங்கண்ட ஆசிரியர் பயிற்சி கலாசாலைக்கு முன்னாலே இருக்குது.
ம், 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 ம். கோப்பாய் கோப்பாய் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தானே என்ன? ம்.
முதல்ல ஒரு இதாக இருந்து இப்போ கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்குது அந்த பாடசாலை.
ஓ! ஆ.
ஓ ராஜகிரிய பகுதியில் ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து. ஆடை தொழிற்சாலை தீ விபத்துனா இன்னும் இப்படி இருக்குது என்ன கடவுளே.
ஆ. டக்கு டக்குனு எரிஞ்சுது இதெல்லாம்.
திருடர் திரு திரு திருடர்களை பாராளுமன்றம் அனுப்பி மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது பிரதமர் கருணி.
ம்.
இதைத்தான் நடுக சொல்லணும்.
ம்.
என்ன பேருந்து தமிழர்களையும் முஸ்லீம்களையும் இணைத்து தேசிய அரங்கம் செய்ய போறோம்னு சொல்லிக்கணும்.
ம்.
அது அதுல தெரிஞ்சா நடுப்பினோம் என்ன வடிகட்டி என்ன பின்னரைக்க விட்டு தான் எடுப்பினோம்.
அதுல ப வடிகட்டி எடுப்பாங்க. ம். <laughs> ம்.
ஆ மேலே நிற்கிறவே போக வேண்டியா. விபரீத முடிவெடுத்து ஆசிரியை மரணம். ஏன் முன்பள்ளி ஆசிரியர் ஒருவர் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். இது என்ன கருத்து? முன்னராகல நக்கல்ல ஜுவன் கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது.
இருபத்தொன்பது வயசு என்ன?
ஓ சின்ன பிள்ளைதான், இருபத்தொன்பது வயதோட என்ன
ம். காதல் முறிவோ?
காதல் முறிவு. அஷோ காதல் முறிவு.
ம்.
ஆட்பதிவு இடம்பெறாது.
ம்.
பொது தேர்தல் தின தினத்தன்று ஆட்பதிவு திணைக்களத்தின் பொது சேவைகள் இடம்பெறாத நாளைக்கு. அரச வைத்தியசாலைகளில் தரமற்ற மருந்து விநியோகம்.
ஆ, ஆ, ஆ.
பதினெட்டு முன்னாள் அமைச்சரிடம் வாக்கு மூலம் பெற நீதிமன்றம் உத்தரவு. எங்கே அர்ஜுனா டாக்டர்?
ஃபைல் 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 எடுபடுது. <laughs> ம்.
அவருக்கு வேலை வருது போடாது. ம் அவரை பற்றி அவர் அவர் அவரை பற்றி கதைக்க கூடாது. ஓ நாங்கள் டாக்டர்னு நாங்கள் சொன்னாங்க, நாங்கள் டாக்டருக்கு சொன்னாங்களா?
ம். <laughs> ம், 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 ம்.
சரி சரி. அரசு வைத்தியசாலைகளில் தரமற்ற மருந்து விநியோகம் என்ன பிரச்சனையை?
ம்.
முன்னாள் அமைச்சரிடம் வாக்குமூலம் பெற நீதிமன்றம் உத்தரவு.
பதினெட்டு பேர்.
ஆ அது நடந்து முடிஞ்சது. ஆ ஆ ஆ சரி சரி, நான் இப்போ வந்து பார்த்துட்டேன்.
ம். ம், ம்.
அதான் கீழே வாசிக்கணுமன்றது என்ன?
இப்ப இல்ல, இப்ப இல்ல. ம். இப்ப இல்ல.
ம் இப்போ சரி சரி, அப்போ இப்போ தேவையில்லை. ம் சரி பார்ப்போம். ஸோ முடிஞ்சுது பேப்பர்.
ம். அப்ப ஆசிரியர் அங்க போவோம்.
நேரமும் கூடும். ஆசிரியர் நாங்கள் போவோம்.
ம்.
கொஞ்சம் வேகமாக போட்டோம் உண்டை.
ம்ஹ்ம்.
மக்கள் யோசிக்க என்ன இவங்க பரபரப்பில் இருக்கிறாங்களே கண்டு ஆறுதலாக இருக்கிறவங்க.
<laughs> ம்.
சரி, ஆசிரியர் தலையங்கத்துக்கு முன்னாலே அறிஞர் கருத்து நீ தேத்த நீ குடிக்க ஆரப்பு குடி குடி. அறிஞர், உங்களின் உறுதி மற்றும் நம்பகத்தன்மை இயற்கையாகவே உங்கள் மீதான நம்பிக்கையை வளர்க்கும்.
ம்.
இது முதல் போட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
திரும்ப இங்க வரையார். தேர்தல் நேர்மையாக நடப்பதை உறுதி செய்யுங்கள்.
தேர்தலுக்கு தான் வாரார்.
மக்களே கேளுங்கள்.
ம்.
நாடு முழுமைக்குமான நாடாளுமன்ற தேர்தல் நாளை பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் முற்று பெற்றுவிட்டன. எல்லாம் மௌனம் முடிஞ்சு களைச்சி ஆறு திடீர்னு இப்போ வேட்பாளர்கள் நித்திர ஒழுகுனமே இந்த வீட்டில் அத்து என்ன பாடு.
முடிஞ்சுது. ம். <laughs> ம்.
அதே வேளை எல்லாம் மெலிஞ்சு போச்சு. நான் கண்ண வேட்பாளர்களை கண்ட நான் எல்லாம் அந்த கோலம் மாறி ஓஹோ பாவங்கள் என்ன தங்களை அந்த மக்களுக்கு செய்யணும்னு கஷ்டப்படுது நம்ம எல்லாரும் என்ன.
<laughs> ம்.
ம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக கஷ்டப்பட்டு இப்போ மக்களுக்கு தான் சேவை செய்யலாம், அங்கே ஒன்றும் செய்யலாதானே சொகுசும் இல்லை, கொழும்புல வாழ இல்லாது.
மக்கள விஜயம் பண்ண உண்டு. <laughs> ம். ம்.
அப்போ என்ன அப்போ மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் எங்கள்கிட்ட இவ்வளோ பேரும் ரெடியாக இருக்கணும் என்ன.
<laughs> ம்.
ஆ சரி. அதேவேளை தேர்தல் ஏற்பாடுகள் பூர்த்தி அடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார்.
ம்.
பொது தேர்தலை நடத்தி முடிப்பதென்பது சாதாரண விடயம். சும்மா சிம்ம சும்மா சுசுப்பின்னு நினைக்காதேங்கோ.
ம்.
அதற்கான பணச்செலவுகளுக்கு அப்பால் தேர்தல் பணிகளில் ஈடுபடுகின்ற மனித உழைப்பு என்பது அளப்பெரியது. மனித உழைப்பு பெரிய பாடுதான். உங்க உத்தியோகத்தர்கள் படுற பாடு, கச்சேரிகள், ஓ பெரிய பாவங்கள்.
ம். பாவங்கள்.
இவையாவற்றுக்கும் மேலாக அதிகளவு அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தேர்தல் களத்தில் இறங்கி முழுவீச்சில் தமது தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்தன எனில் முன்னெடுத்தன எனில் தேர்தல் மீது அவை கொண்ட நம்பிக்கையே காரணம் என்பது மறக்க முடியாது உண்மை.
ம். ம்.
நாங்கள் முன்னுக்கு சொல்றோம், அவர் பின்னுக்கு சொல்றோம்.
பின்னால சொல்றார்.
ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவை என்ன நான் சொன்ன கோலம் மாதிரி தான் நிற்கிறேன் வந்து.
ம். ம். ம்.
ஆம், வேட்பாளர்கள் மட்டுமல்ல, அவர்கள் சார்ந்த ஆதரவாளர்களும் தேர்தல் களத்தில் நின்று கடுமையாக உழைத்தனர். ஆதரவாளர்கள் நின்று உழைத்தன என்ன எல்லாம் பந்தல் போட்டு கொடுத்தவே என்ன அதை பற்றிய வேலைகளை எல்லாம் செய்தவை.
ம். ம்.
தத்தம் வெற்றியின் பொருட்டு அவர்களின் பாடு இருந்ததாயினும் அதற்குள் ஜனநாயக பணியும் உள்ளடங்கி உள்ளது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம்தான்.
பாராட்டுறார் ஆசிரியர் எல்லாரையும்.
ஆ என்ன வாய்க்க வச்சிருக்க.
ம். ம்.
அதே நேரம் பொது தேர்தலில் வாக்களிப்பது என்பது என்ற தீர்மானத்தோடு வாக்களிப்பு நிலையங்களை நோக்கி வருகின்ற வாக்காளர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் தாம் வழக்கு தாம் வழங்குகின்ற வாக்கு தமது ஆதரவுக்குரிய வேட்பாளரை வெல்ல வைக்கும் என்ற நம்பிக்கையை கொண்டுள்ளனர்.
ம்.
ஒவ்வொருவரும் புடைக்கிறாய் ரெண்டியால் தான் வெற்றி, ரெண்டியால் தான் வெற்றி என்று சொன்னா போடுவோம் என்ன.
<laughs> போடுவாங்க.
ஓ ஆக ஒட்டுமொத்தத்தில் தேர்தல் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையிலேயே அத்தனையும் நடந்தார் இல்லையே.
ம்.
ம் அதாவது தேர்தல் மீதான நம்பிக்கை என்பது தேர்தல் கடமையில் ஈடுபடுகின்ற அத்தனை உத்தியோகத்தர்கள் மீதும் கொண்ட நம்பிக்கை என்று பொருள் கொள்ள வேண்டும்.
ம், ம்.
அவ்வளவு பேரும் நேர்மையாக இருப்பினும் அவ்வளவு பேரும் ஊழலற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சரியான ஒரு இதை தீர்வை தருவினும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம், ம்.
கள்ளவாக்கு போட மாட்டாங்க, என்ன அங்கே அதை பட்டி ஏட்டியை கொண்டு போக மாட்டாங்க, அப்படித்தானே யோசிக்கிறது.
<laughs> ம். ம்.
ஆம், முந்தியெல்லாம் பெரிய பயங்கரம் தெரியுமா? முந்தியெல்லாம் பொட்டியை தூக்குவாங்களா என்ன?
ம், ம்.
இப்போ அப்படி ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் சும்மா கப்சிப்.
ம்.
ஆம், வாக்களிப்பு நிலையங்களில் கடமையாற்றும் அனைத்து தேர்தல் பணியாளர்கள், வாக்குப்பட்டிகளை வாக்குகள் எண்ணப்படும் இடங்களுக்கு எடுத்துச் செல்கின்ற உத்தியோகத்தர்கள், வாக்குகளை எண்ணுகின்ற அவற்றை பதிவேற்றம் செய்கின்றவர்கள், விருப்பு வாக்குகளை கணக்கெடுப்பவர்கள் என அனைவரும் கடவுள் சாட்சியாக நேர்மையாக உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
கடவுளான
<laughs>
கடவுளான உங்களோட மனசாட்சி அந்த மாதிரி நேர்மையான நடக்குங்கோ.
ம்.
எங்களையாக்கள் எல்லாம் நேர்மையானவர்கள். அதிலே ஆசிரியர் சந்தேகப்பட தேவையில்லை இல்லையே?
ம்.
ம். ஏனெனில் மக்கள் வழங்கிய தீர்ப்பு உள்ளவாறு வெளிவர வேண்டுமாயின், மக்களின் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பாக இருக்க வேண்டுமாயின், அதற்கான ஒரே மார்க்கம் தேர்தல் பணியில் ஈடுபடுகின்ற அத்தனை பேரும் நேர்மையாக தேர்தல் கடமையை ஆற்றுவதாகும்.
ம்.
அப்ப மகேசன் தீர்ப்பே சரியா இருக்கணும்னா நம்ம உத்தியோகத்தர்கள் எல்லாரும் நேர்மையா இருக்கணும்.
ம்.
அவர்கள் நேர்மையா இருப்பார்கள் இல்லையே?
ம். இல்லாட்டிக்கு இப்ப வேலை போயிரும்.
இப்ப எல்லாம் ஓ அதெல்லாம் பெரிய பிரச்சனையா போயிடும்.
<laughs>
எங்களுடைய ஆட்கள் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. எல்லாம் நேர்மையாக நாளை எங்களுடைய மக்கள் அமைதி காத்து என்ன நல்லாக செய்து இந்த தேர்தலை சுமூகமாக நடத்தி வைப்பார்கள்.
ம்.
பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள் ஆசிரியர்களே. என்ன எல்லாம் சுமூகமாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொண்டு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
ம்.
மீண்டும் மீண்டும் இறுதி வாழ்த்துக்கள். நாங்கள் நாளைக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்ல முதல் நீங்கள் வென்றுவீர்கள் எல்லாரும்.
ம்.
அப்ப நாங்கள் எல்லாரும் வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.